ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு பீச்சில் தான் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அப்புறம் ஏலத்தில் தான் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கிளைக்கான். கிளைக்கான் மீன் முதல்ல ரேட்டு கண்ணாபின்னான்னு இருந்தது. நேரம் போக போக கொஞ்சம் கம்மியாயிருச்சு ரேட்டு. நல்லா இருக்குது பாருங்க. இது கால் கிலோ அளவு தான் இருந்தது. நூறுரூபா இந்த மீன். கிளைக்கான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் பாருங்கள், வெலை மீனும் இந்த கலவா கலவா மீன், புளி கலவா. இது ஊடம் ஒன்று கிடந்துச்சு. வெலை மீன் இவ்வளவும். இது வந்து அறநூறு கிராம் இருந்து வெலை மீன். இந்த மீன் ரெண்டும் சேர்ந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருந்து மொத்தம் முக்கால் கிலோ இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் ஊருக்குள்ளே இருந்து வாங்கினா டபுள் ரேட்டாக இருக்கும். எங்களுக்கு பீச்சில் அங்கே போய் விலை கம்மி. இங்கேருந்து நாங்கள் அவ்வளோ தூரம் போய் வாங்கிட்டு வரோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.